Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. அது எப்போது, அந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படிங்கிற விவரங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடக்கக்கூடிய இந்த ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது கூட இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. முதல்ல நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எப்போது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடப்பாண்டில் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமானது நிகழப்போகுது. இது எப்போது நிகழும் அப்படிங்கிற தேதி, நேரம், இதனுடைய சூத நேரத்தை தான் இந்த வீடியோவில் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வானிய நிகழ்வாக கருதப்படுது. இது இந்து மதம் மற்றும் ஜோதிடத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக குறிப்பிடப்படுது. சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, இதை பற்றி சாஸ்திரங்களில் பல விதிமுறைகள் வந்து கூறப்படுகிறது. மேலும் இந்த கிரகண காலகட்டத்தில் பல விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்று ஆன்றோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு முன்னாடி வாழ்ந்த நிறைய ஆன்றோர்கள் இந்த கிரகண காலகட்டத்தில் பல விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணமானது நடக்க போகுது. முதல் சூரிய கிரகணம் இதே ஆண்டில் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி நடந்தது. இப்போது இரண்டாவது சூரிய கிரகணமானது வந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது மற்றும் இறுதி சூரிய கிரகணம் வந்து இப்போது நிகழப்போகுது. அது எப்போது நிகழும் என்பதை இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் சரியா அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. அன்று புரட்டாசியுடைய பதினாறாம் தேதி, அன்று கிழமை வந்து புதன்கிழமை, அன்று சிறப்பு மகாலய அமாவாசை. இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு இந்த சிறப்பான இதில் நடைபெற போகுது. அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய நேரப்படி கிரகணமானது ஸ்டார்ட் ஆகுது.
அதுக்கப்புறம் அதிகாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூணு பதினேழு மணிக்கு முடிவடைகிறது. கிட்டத்தட்ட இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக நீண்ட கிரகணமாக நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணத்தின் போது நாள் முழுவதும் பிதுர் அமாவாசையாக இருக்கிறது. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை சர்வ பித்ர அமாவாசை, பித்ர மோட்ச அமாவாசை, பித்ர மோட்ச அமாவாசலா என்று சொல்வாங்க. அந்த வகையில் புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையானது பிதுர் அமாவாசை என்று சொல்லப்படும். ஸோ இப்போ வரக்கூடிய அமாவாசை வந்து பிதுர் அமாவாசை. இந்த அமாவாசையில் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறது வந்து இரவில் தான் நிகழுது. அதனால் இந்த கிரகணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்த கிரகணத்துடைய கால அளவு செல்லாது. இந்தியாவில் தெரியாதுங்கிறதுனால கிரகணத்துடைய கால அளவு இந்தியாவிலையும் நம்மளுக்கும் வந்து பாதிப்பு ஏற்படாது. இதன் மொத்த கால அளவு நடக்கக்கூடிய கிரகணமானது ஆறு மணியிலிருந்து நான்கு நிமிடங்கள் இருக்கும். இருப்பினும் அதன் சூட காலம் இந்தியாவில் செல்லுபடி ஆகாது. ஏனெனில் நடக்கிறது இரவு நேரத்தில்ங்கிறதுனால இந்தியாவுக்கு இது செல்லுபடி ஆகாது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் உலகுடைய பல நாடுகளில் தெரியும். இது வட தென் America, Arctic, Argentina, Brazil, Peru, Fiji, Chile, Honolulu, Buenos Aires, Antarctica இந்த மாதிரியான பகுதிகளில் இந்த கிரகணத்தை எளிதாக பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் ஒரு வட்ட சூரிய கிரகணமாக இருக்க போது இது வந்து ரிங் ஆஃப் ஃபயர் என்றும் அழைக்கப்படுகிறது. சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கு இடையிலே நேரடியாக கடந்து செல்லும்போது அது சூரியனை முழுமையாக மறைக்க முடியாது மற்றும் நெருப்பு வளையம் ஏற்படும். இந்த தங்க வளையம் போல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியெல்லாம் வந்து தோற்றம் இந்த கிரகணத்தில் தெரியும். அதனால தான் இந்த கிரகணம் ஒரு பெரிய கிரகணமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இவ்வளோ நேரம் இக்க நடக்கக்கூடிய கிரகணத்தை வந்து ஷேர் பண்ணேன். அதாவது இந்த ஆண்டில் இறுதியாக நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த கிரகணத்தின் போது நடந்து பயனடைஞ்சிருங்க. அதாவது கிரகணத்தினால ஏற்படக்கூடிய சூத காலத்தை தெரிஞ்சு இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக நடந்துக்குங்க. ஸோ கிரகணத்தின் போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் நடக்கும்போது பாதிப்பு ஏற்படாமல் இருக்க செய்யக்கூடாத செயல்கள் எவை எவைங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
நம்ம முன்னோர்கள் அறிவாற்றலை இன்னும் முழுதாக அழியாமல் நாம் சில தவறுகளை செய்திடுறோம். அந்த மாதிரி மட்டும் இருக்கக்கூடாது. சூரிய கிரகணத்தின் போது நாம் சில விஷயங்களை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். சூரிய கிரகணத்தின் போது கிரகண நேரத்தில் சமையல் செய்யக்கூடாது, முக்கியமாக சாப்பிடக்கூடாது. இதில் ஒரு எச்சரிக்கையான விஷயம் என்னன்னா, தண்ணீர் கூட அந்த நேரத்தில் அருந்தக்கூடாது, நகங்களை வந்து கிள்ளக்கூடாது. ஏன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண கதிர்களுடைய தாக்கம் வந்து உணவில் வந்து அதிகமாக இருக்கும். அது நம்ம உடலுக்கு கேடு விளைவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்கிறதுக்கு உணவுப் பொருட்கள்லாம் தர்பை போட்டு வைக்கணும் என்று சொல்லப்படுது. கிரகண நேரத்தின் போது எதுவும் சாப்பிடக்கூடாது என்றும் அதுக்கு தான் சொல்லப்படுது. முன்னதாகவே சாப்பிட்டு கொள்ளுங்க. கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணியங்களையும் மனபலத்தையும் தரும். இதில் ஒரு எச்சரிக்கையான விஷயம் என்னன்னா, கர்ப்பிணி பெண்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதுகாப்பாக வந்து இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியே வந்து வரக்கூடாது. மீறி வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை வந்து ஏற்படுத்தும். கிரகணத்தின் போது பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாருமே வந்து வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது பொதுவாகவே உங்கள் உடலுக்கு நல்லது. அதுவும் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அப்புறம் இந்த சூரிய கிரகணத்தின் போது இவ்வளோ நேரம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ என்ன செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். கிரகணத்தின் போது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கிரகண நேரத்தில் யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது பலன் தரும். கிரகணத்தின் போது ஜபம் தியானம் செய்து கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ராமோ லலிதா சகஸ்ராமோ சிவ புராணம் வந்து சொல்லலாம். அரிசி நல்லெண்ணெய் முதலானவற்றை தானம் தருவது மிகுந்த பலனை புண்ணியத்தை தரும். அதனால் கிரகணத்தின் போது இதெல்லாம் வந்து செய்யலாம் என்று சொல்லப்படுது. அதே போல் அன்று வானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. என்னதான் கிரகணம் வந்து இரவு நேரத்தில் நடந்தாலும் இந்தியாவில் தெரியாது என்றாலும் கிரகணம் நடக்கிறது வானத்தில் தான். அதனால் எப்படியும் கெட்ட கதிர்களானது வெளிவரும். அந்த கதிர்களை நாம் வெறும் கண்களால் பார்க்கும்போது அது நம்ம கண்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் கண்களால் அன்று இரவு வானத்தை பார்க்காதீங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் எப்போது, அந்த கிரகணம் என்ன மாதிரி வானத்தில் தோற்றம் கொண்டிருக்கோ, அந்த தோற்றம் இருக்கக்கூடிய கிரகணத்தின் போது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இதை மட்டும் மெயினாக ஷேர் பண்ணேன். இதை ஷேர் பண்ணது கண்டிப்பாக வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நடக்கக்கூடிய இந்த நடப்பாண்டுடைய கிரகணத்தை பற்றி தெரிஞ்சு இந்த கிரகணத்திற்கேற்ப அன்று ஒரு நாள் செயல்படட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சூரிய கிரகணத்தை பற்றி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. மகாலயபட்ச அமாவாசையில் வர்றதுனால தர்ப்பணம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது கூட ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. நிறைய கிரகணத்தை பற்றி அப்டேட்டான தாள்கள் எல்லாமே இனி போடுவேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். வேறொரு அப்டேட்டான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.